என்ன இப்படி சொல்றோம் அப்படின்னா, பெரும்பாலும் வந்துட்டு எல்லா கடவுள்களுக்குமே வந்துட்டு ஒரே ஒரு இயல்பு தான் இருக்கும். நமது பக்தர்கள் வந்துட்டு என்ன கேட்டாலும் அவர்களுக்கு பண்ணித்தர வேண்டும் அப்படிங்கிறது தான். நீங்க நல்லதா கேட்டாலும் நடக்கும், நீங்க கெட்டதா கேட்டாலும் நடக்கும். கெட்டதா நாங்க எப்படியாச்சும் கேட்போமா ஐயா, தெரிஞ்சு போய் கேட்போமா அப்படின்னா நமக்கே தெரியாம சில கெட்டதையும் கேட்டு வாங்கிட்டுறோம். அதுதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய உண்மை. எது கெட்டதுன்னு சொல்றோம்? அளவுக்கு அதிகமான பணத்துக்கோ அளவுக்கு அதிகமான புகழுக்கோ ஆசைப்படும் போது அது சில நேரங்களில் உங்களுக்கே எதிராக மாறிடும். ஆனா இறைவன் வந்துட்டு கருணை உள்ளம் கொண்டவர். எனது குழந்தை எனது பக்தன் கேட்கின்றான் அப்படின்ட்டு எடுத்து கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அதை அனுபவிக்கிறது நம்மளா தான் இருப்போம். அதனாலதான் சொல்றது, நல்லது கெட்டது எதா இருந்தாலும் நம்ம கேட்டு தான் வாங்கிக்கிறோமே தவிர அதுவாக நடப்பதில்லை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை உங்க வாழ்க்கையில பொருத்தி பாருங்க, ரொம்ப சரியா இருக்கும். நம்ம எந்த ஒரு விஷயத்த சரின்னு இறைவன்கிட்ட கேட்டோமோ அதை கொடுத்துருப்பார். ஆனா அதை தடுக்கிறதுக்கு அவர் பார்த்துருப்பாரு. இருந்தாலும் நம்ம வம்புடையா நின்றுக்கிட்டு எனக்கு இது வேணும் வேணுங்கிறனால கொடுத்துருப்பாரு. அதனால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். அதை நம்ம தான் வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருப்போம்.